வணக்கம் விவசாய நண்பர்களே, முருங்கைப்பொடி எப்படி செய்வது நம்ம பார்ப்போம். முருங்கைப்பொடி இலை இலையாக கொஞ்சம் தனியாக பிரித்து பிரித்து வச்சுட்டு ஒரு டூ டேஸ் நல்லா உலர்ந்த பிறகு நல்லா உலரணும். அப்போ தான் நல்லா பொடியாக முடியும். நல்லா உரம் வெயிலில் வச்சு நல்லா உலர்ந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. இது ஆகிட்ட உடனே கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு உளுந்து, கடலை, மிளகா, பூண்டு தேவையான அளவு. அது என்ன பண்ணணும், நல்லா பானாவில் வச்சு கொஞ்சம் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த கீரையை உலர்ந்து வச்சோம்ல, அந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும், ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக வதக்குங்க. நல்லா அது வதக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோ, அருமையாக உங்களுக்கு வந்து இந்த மிளகு வாசம் வரும். அது வந்த உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. உங்களுக்கு இட்லிக்கோ ச தோசைக்கோ உங்களுக்கு பொடி தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சால்ட்டு கொஞ்சம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிடுங்க. அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, உடம்பு நல்லதுங்க. அவ்வளோ ஆயிரக்கணக்கான நோய்களை வந்து இருக்குங்க. இதில் இந்த பொடியில் எவ்வளோ விட்டமின் சத்து இருக்குங்க. ஏசி, பொட்டாசியம், கால்சியம், புரோட்டீனு, அவ்வளோ என்னென்ன என்னட்டு இருக்குங்க. பல ஊட்டச்சத்துக்கள் ஊட்டச்சத்துக்கள் உள்ள இருக்குங்க. அப்புறம் செல்களை வந்து பாதுகாக்கிறது, நம்ம உடல் இந்த உடலில் இருக்கிற செல்லை வந்து பாதுகாக்கிறது. அப்புறம் அயற்சியில் இருந்து விடுதலை, அதான் இதயத்தை நோயிலிருந்து சில சில இதெல்லாம் விடுதலை பண்ணும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், மூளையை வளமாக்கிறது, கல்லீரல் வந்து பாதுகாக்கிறது, இரத்த சோகையெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிறது, எண்ணற்ற சர்க்கரை நோயும் கட்டுப்படுத்து, மொத்தமே நல்ல எண்ணற்ற நோய்கள்லாம் வந்து கட்டுப்படுத்துகிறதுங்க. ம் சர்க்கரை நோய், இதய ச நோய்கள், இரத்த சோகை, ஆர்த்தட்டிக்ஸு, கல்லீரல், தோல் சம்மந்தப்பட்ட நோய், ஜீரண கோளாறு, இதெல்லாம் வந்து காப்பாற்றுது. அப்புறம் பாக்டீரியா வந்து தடுக்கிறது, புண்களை ஆறு ஆற்றுகிறது. என்ன இருக்குதுங்க பாருங்கள். முருங்கைக்கீரை நட்டவன் வெறுங்கையுடன் செல்வான் என்பது ஒரு முன்னோர்கள் பழமொழிங்க. ஆனால் அது என்ன அர்த்தம் தெரியுமாங்க? பூ, காய், விதை, வேர், பட்டை, பிசின் இதெல்லாம் அனைத்துமே மருத்துவ குணங்க. இந்த மருத்துவ குணங்கள் அடிக்கடிக்கு நம்ம வந்து கீரை, பூ, காய் அடிக்கடி சேர்த்து கொண்டால் நோய் நொடி எதுவும் அண்டாதுங்க. இதுதாங்க முருங்கைக்கீரை நட்டவன் வெறுங்கையுடன் போனான் சொல்லுவான். அதான் நோய் நொடி இல்லாமல் அவர் நன்றாக போனான் என்ன அர்த்தங்க. வேறு எதனா அர்த்தம் புரிஞ்சுக்க போகிறீங்க. பாய்.